தேசிய அளவில் கால்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்ட மாணவனும் மகளிர் விளையாட்டு கால்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்ட இரு மாணவிகளுக்கும் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. திண்டுக்கல் RTO மைதானத்தில் தினசரி கால்பந்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. பயிற்சியாளர் நாராயணன் சிறப்பான முறையில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறார். இதில் தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான கால்பந்தாட்ட போட்டியில் திண்டுக்கலைச் சேர்ந்த மாணவன் ராஜேஷ்குமார் சிறப்பாக விளையாடி தேசிய அளவில் நடைபெறக்கூடிய தமிழக அணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் கால்பந்து பயிற்சியில் ஈடுபட்டு வந்த இரு மாணவிகளான தேவதர்ஷினி, தீபிகா ஆகிய இரு மாணவர்களும் சிறப்பாக விளையாடியதால் திண்டுக்கல் மகளிர் கால்பந்து அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு திண்டுக்கல் மகளிர் கால்பந்து தங்கும் விடுதியில் சேர்ந்து பயிற்சி பெற தேர்வாகி உள்ளனர். இந்த மூவரையும் பாராட்டு விதமாக பயிற்சியாளர் நாராயணன் மற்றும் நடைப்பயிற்சி சங்கத்தினர் அவர்களுக்கு சிறப்பான முறையில் கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல்லினுடைய ஆங்கில வழி கல்வியுடைய CO Selvaraj மற்றும் SVR பள்ளியினுடைய தாளாளர் சந்திரசேகரன், தொழிலதிபர் ஜெயராமன், சேகர், வழக்கறிஞர் சிவா, மின்சார வாரிய AE Gopalakrishnan, சமூக ஆர்வலர் ஜெயபால் மற்றும் நடைபயிற்சி சங்கத்தினர் ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி இனிப்புகளை வழங்கி மாணவர்களுக்கு கௌரவித்தனர். கொடுக்கலாம்.
மேல இருக்க கிரீமா கூட.
இருங்க இருங்க இருங்க, ஊட்டுறது. அவங்க வெட்டி கொடுத்துக்குவாங்க. ஏ.